Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now. Iran மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அப்போது ஈரானின் அணு ஆயுத பயன்பாட்டுக்கு எதிரான தாக்குதல் இது என இஸ்ரேல் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து ஈரானும் பதில் தாக்குதலில் ஈடுபட்டது. இதனால் இரு நாடுகள் இடையே போர் பதற்றம் அதிகரித்தது. இந்நிலையில் ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவும் போரில் இறங்கியது. ஈரானின் பர்தவ், நடான்ஸ் மற்றும் எஸ்பகான் ஆகிய 3 அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் உலக நாடுகள் விமர்சனங்களை வெளியிட்டன. ஒரு சில நாடுகள் நடுநிலையாக இருந்துவிட்டன. இதையடுத்து இதற்கு முன் பார்த்திராத பேரழிவை america சந்திக்கும் என iran தலைவர் காமேனி எச்சரிக்கை விடுத்தார். இதனால் அமெரிக்க ராணுவ தளங்கள் மீது எந்த நேரத்திலும் iran தாக்குதல் நடத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஈரானின் இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கத்தார் அரசு தனது வான் எல்லையை மூடிவிட்டது. ஆனால் இதையும் மீறி iran ராணுவம் நேற்று இரவு கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளமான அல் உதைத் மீது அதிரடி தாக்குதல் நடத்தியது. அங்குள்ள அமெரிக்க வீரர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடந்தது. கத்தார் மட்டுமின்றி சிரியா நாட்டிலுள்ள அமெரிக்க ராணுவ தளத்தின் மீதும் ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. வான்வெளி தாக்குதலை அடுத்து கத்தாரில் உள்ள அமெரிக்கர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அமெரிக்க தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம், Bahrain, Egypt, Kuwait, Jordan, Lebanon, Iraq மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகள் தங்களது வான்வெளியை மூடியுள்ளன. கத்தார் நாட்டில் பணிபுரியும் இந்தியர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என இந்திய தூதரகம் அறிவுறுத்தியது. இதனிடையே ஈரானின் இந்த தாக்குதலுக்கு அரபு நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. மேலும் russia, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் போர் நிறுத்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கோரிக்கை விடுத்தன. ராணுவ நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு ஈராக்கும் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்க ராணுவ தளம் மீதான iran தாக்குதல் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், iran தனது அணுசக்தி நிலையங்களை அழித்ததற்கு அதிகாரப்பூர்வமாக மிகவும் பலவீனமான பதிலடியை கொடுத்துள்ளது என்றும், நாங்கள் இதை எதிர்பார்த்தோம், திறம்படவும் எதிர்கொண்டோம் என்றும் தெரிவித்தார். iran வீசிய 14 ஏவுகணைகளில் 13 ஏவுகணைகள் வீழ்த்தப்பட்டதாகவும், ஒரு ஏவுகணை மட்டும் அச்சுறுத்தலற்ற திசையில் சென்றதால் அதனை மட்டும் விட்டுவிட்டோம் என்றும், இந்த தாக்குதலில் அமெரிக்கர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை, எந்த சேதமும் ஏற்படவில்லை என்று ட்ரம்ப் தெரிவித்தார்.
இனி வெறுப்பு இருக்காது என்று நம்புவதாகவும், தாக்குதல் குறித்து எங்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்ததற்காக ஈரானுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், முன் அறிவிப்பால் தான் எந்த ஒரு உயிரும் இழக்கப்படவில்லை, யாருக்கும் காயமும் ஏற்படவில்லை என்று ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே முழு அளவில் மற்றும் ஒட்டுமொத்தத்தில் போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக ட்ரம்ப் அறிவித்தார். இந்த போர் நிறுத்த காலகட்டத்தில் இரு நாடுகளும் அமைதியாகவும் மதிப்புடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். ட்ரம்ப் அறிவிப்புக்கு மறுப்பு தெரிவித்த ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையது அப்பாஸ் அராக்ஷி, போர் நிறுத்தம் பற்றியோ ராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாகவோ எந்தவித ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும், போர் நிறுத்த முடிவை எங்களுடைய தலைவரே மேற்கொள்வார் என்றும், வேறு நாடுகளின் தலையீட்டுக்கு இதில் அனுமதி இல்லை என்று திட்டவட்டமாக கூறினார். போரை மேற்கத்திய நாடுகளே தொடங்கியதால் போரை நிறுத்துவது பற்றி ஈரானே முடிவு செய்யும் என்றும், ஈரான் மக்களுக்கு எதிரான சட்டவிரோத ஆக்கிரமிப்பை இஸ்ரேல் நிறுத்தினால் நாங்கள் போரை நிறுத்துவோம் என்று சையத் அப்பாஸ் அராக்ஷி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் உடனான சண்டையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் அரசு ஊடகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் அரசு ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கெஞ்சியதால் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதாக விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. ஈரானும் இஸ்ரேலும் அமைதியை நிலைநாட்ட தன்னை அணுகியதாகவும், இரு நாடுகளும் அமைதி, அன்பு, வளர்ச்சியை காணும் என்றும் ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதைப் போல ஈரான் இஸ்ரேல் போரையும் தானே நிறுத்தியதாக ட்ரம்ப் கூறியுள்ளதும் தற்போது பேசுபொருளாகியுள்ளது.